நெருப்புக்கோட்டை. வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல அக்குதிரை கிளம்பியது. மின்னலை விட வேகமாக விண்ணிலே பறந்தது. திடீரென்று உருட்டிவிட்ட பாறையாக தரையில் இறங்கியது. சந்திரனுக்குப் போகவா, இல்லை சூரியனைத் தொடவா? கூறுங்கள் இளவரசே! எஜமானே, வானத்திலே மிதந்து போய் மேகங்களை பிடிக்கலாமா? கூறுங்கள். ஏன் வாய்மூடி மௌனமாக இருக்கிறீர்கள்? என்று கேட்டது அந்த மாயக்குதிரை. திகைப்புக் கனவிலிருந்து விழித்து கொண்ட இளவரசன், என் இனிய நண்பனே, நான் சொல்ல என்ன இருக்கிறது? என் தலையை கிறுகிறுக்க வைத்து விட்டாயே, நான் மூச்சடைத்துப் போனேன் என்றான். என்னை சாட்டையால் அடித்தீர்களே, அப்போது என் தலையும் கிறுகிறுத்துதான் போயிற்று. உங்கள் சவுக்கடியினால் என் உயிரே போய்விட்டது. இப்போதாவது என் மதிப்பை புரிந்து கொண்டீர்களா? அவலட்சணத்திலே அழகும், முதுமையிலே இளமையும், பலவீனத்திலே பலமும் உண்டென்பதை உணர்ந்தீர்களா? இனி நான் என் பழைய உருவை அடையப் போகிறேன். இந்த வினாடி முதல் நீங்கள் இடும் ஆணைப்படி உங்களோடு வருவதற்கு சித்தமாக இருக்கிறேன். உங்களை எப்படி சுமந்து செல்லட்டும்? கூறுங்கள். சிந்தனையின் வேகத்திலா அல்லது காற்றின் வேகத்திலா என்று கேட்டு கனைத்து நின்றது வேங்கை குதிரை. அப்பனே, சிந்தனையின் வேகத்தில் போனாயானால் நான் செத்துப்போவேன். காற்றின் வேகத்துக்கு போனால்தான் என் காரியங்களை களிப்போடு கவனிக்க முடியும் என்றான் இளவரசன். அப்படியே ஆகட்டும் இளவரசே, என் முதுகில் பயமின்றி ஏறி அமருங்கள். நீங்கள் விரும்பும் இடத்துக்கு உங்களை கொண்டு சேர்க்கிறேன். இளவரசன் அந்த மாயக்குதிரை மீது மகிழ்ச்சியோடு ஏறி அமர்ந்த பின் அதன் கழுத்தையும் பிடரியையும் அன்போடு தடவி கொடுத்து மனதார மன்னிப்பு கேட்டான். தென்றல் காற்றென தவழ்ந்து சென்றது அந்த தொத்தல் குதிரை. ஆம், இப்போது அதன் பழைய உருவில் எலும்பும் தோலுமாக காண்பவர் கைகொட்டிச் சிரிக்கும்படி இருந்தது. காற்று வீசுவது நின்றது. அந்த குதிரை இளவரசனோடு அரண்மனையின் முற்றத்தில் வந்து நின்றது. மகனை பார்த்து காத்து நின்றார் அரசர். அவன் ஏறி வந்த குதிரையைக் கண்டதும், இந்த குதிரையையா உன் பயணத்துக்கு தேர்ந்தெடுத்தாய் என்று வேதனையுடன் கேட்டார். அத்தனை பெரிய குதிரை லாயத்தில் இந்த தொத்தல் குதிரைதானா உனக்கு கிடைத்தது? இந்த குதிரையை பார்த்தாலே உன் மீதுள்ள நம்பிக்கை குறைகிறதே குழந்தாய் என்றார் வேதனையுடன். அப்பா, இந்த குதிரையின் தோற்றத்தை பார்த்து என் திறமையை எடை போடாதீர்கள். வெளித்தோற்றம் எப்போதுமே ஏமாற்றத்தை தான் தரும். அப்பா, நான் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும். பல்வேறு இனத்தவர்கள் வாழும் நாடுகளை கடந்து போக வேண்டும். கம்பீரமான குதிரையும் பகட்டான ஆடை அலங்காரத்துடன் போனால் மக்களின் கவனம் என் மீது பதியும். அதனால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். சில வேளைகளில் குதிரை மீது சவாரி செய்வேன். சில நேரம் நடந்து போவேன்.
ஆகவே என் பயணத்துக்கு இந்த கிழட்டுக் குதிரைதான் ஏற்றது என்றான் இளங்குமரன். குதிரை மீது பழைய சேணம் முதலியவற்றை பூட்டினான். உணவு மூட்டையையும் ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டான். அதன் பிறகு தந்தையை வணங்கி விடை பெற்றான். பெரியப்பாவான மரகதபுரியின் சக்கரவர்த்தி மகேந்திரவர்மருக்கு அறிமுக கடிதத்தையும் மறக்காமல் வாங்கிக் கொண்டான். அப்பாவின் அருகிலே ஏளனச் சிரிப்புடன் நின்ற அண்ணன்கள் இருவரிடமும் விடைபெற்று புறப்பட்டான் இளவரசன் இளங்குமரன். ஆடி அசைந்தபடி எந்த நேரத்தில் எந்த கல் இடறி தலை குப்புற விழப்போகிறதோ என்று பார்த்தவர் பரிதாபப்பட அந்த கிழட்டுக் குதிரை இளவரசனை சுமந்தபடி சென்றது. பகலெல்லாம் இப்படி பயணம் செய்து கந்தர்வபுரியை கடந்து இருட்டும் வேளையில் கானகத்தை அடைந்தான். அந்த எல்லைக்கு பிறகுதான் காட்டாற்று பாலம் உள்ளது. இளங்குமரன் தயங்கவில்லை. நன்றாக இருட்டிய பிறகும் தொடர்ந்து சென்றான். எதற்காக பயப்பட வேண்டும்? கரடிக்கு பயந்து பயணத்தை நிறுத்தக்கூடாது. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. ஆகவே கரடிக்கு பயந்து ஓடக்கூடாது என்று உறுதியோடு முன்னேறிச் சென்றான். நிலாக்காலம். நிர்மலமான வானில் பாலாக பரவி கிடந்தது வெண்ணிலவு. தூரத்தில் மூங்கில் பாலத்தின் நடுவிலே கரேலென்று ஏதோ உருவம் நின்றது. அது என்ன? உற்று கவனித்தான் இளங்குமரன். கரடி. அவன் சகோதரர்களை கோழையாக்கி ஓட வைத்ததே அதே கரடிதான். வழக்கம்போல அரசர் கரடி உடையில் குறுக்கு வழியில் விரைந்து வந்து இளங்குமரன் வருவதற்கு முன் காத்திருந்தார். இளங்குமரன் குதிரையை முன்னேறும்படி முடுக்கினான். உயர்த்திய கையில் உருவிய வாள் இருந்தது. கிழட்டுக் குதிரையும் தயங்காமல் கரடியை நோக்கி நடந்தது. ராட்சச கரடி குதித்தது. பின்னங்கால்களில் நின்றபடி கைகளை ஆட்டி ஆர்ப்பாட்டம் செய்து பயமுறுத்தியது. உளி போன்ற பற்களை காட்டி உறுமியது. ஆனால் இளங்குமரன் கொஞ்சமும் அஞ்சவில்லை. வெற்றி அல்லது வீரமரணம் என்று உறுதியோடு வாளை சுழற்றி கரடியை தாக்க முற்பட்ட போது சட்டென்று ஒரு மனித குரல், மகனே, நிறுத்து, வாளை வீசிவிடாதே, நான் உன் தந்தை, கரடியல்ல என்றது அந்த குரல். கரடியின் தோற்றத்தினால் பீதியடையாதவன் இப்போது கரடியிடமிருந்து வெளிப்பட்ட மனித குரலை கேட்டு சற்று பயந்து போனான். தலையை முறுக்கி திருகி தனியாக எடுத்து கைகளில் வைத்து கொண்டார் அரசர். கரடியின் உடலில் மன்னரின் தலை எட்டி பார்த்தது. இந்த விந்தையைக் கண்ட இளங்குமரன் சட்டென குதிரையிலிருந்து கீழே குதித்தான். உருவியிருந்த வாளை உறைக்குள் போட்டான். ஓடோடி வந்தான். தாவி வந்து மகனை தழுவிக்கொண்டார் மன்னர். குமரா, உன் சகோதரர்கள் கரடியை கண்டதுமே கதி கலங்கி போய் ஓட்டம் எடுத்தனர். யோசிக்கவில்லை. கரடியோடு போராடி அதை வீழ்த்திவிட்டு முன்னேற வேண்டும் என்ற வீரம் பிறக்கவில்லை.
உயிர் மீது ஆசை, சுக வாழ்விலே மோகம் அவர்களை அரண்மனைக்கு ஓடி வரும்படி செய்துவிட்டது. அவர்களைப் போலவே அவர்களுடைய குதிரையும் கரடியைக் கண்டதும் முன்னேறாமல் அரண்டு மிரண்டு திரும்பி ஓட தயாராகிவிட்டது. ஆனால் உன் குதிரை உன்னைப் போலவே உறுதியோடு கரடியை நோக்கி முன்னேறியது. மிரளவில்லை. நீயாக இக்குதிரையை தேர்ந்தெடுத்து இருப்பாயானால் நீ புத்திசாலி, அறிவாளி, சக்கரவர்த்தியாவதற்கான தகுதி உனக்கு உண்டு. ஆகவே நீ உன் பயணத்தை தொடரலாம் என்றார். கரடி தோல் போர்த்தி நிற்கும் தன் தந்தையைக் காண காண இளங்குமரனுக்கு சிரிப்பு தாங்கவில்லை. அதே நேரம் பெருமையாகவும் இருந்தது. தனக்கு முன்னால் கரடி வேஷத்தில் அவரால் இங்கு எப்படி வர முடிந்தது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டான். பிறகு அவர் பாதங்களை தொட்டு வணங்கி விடை பெற்றான். உச்சி முகர்ந்து கன்னத்தில் முத்தமிட்டு, மகனே, வெற்றியை நோக்கிச் செல்லும் உனக்கு சில அறிவுரைகள் வழங்க விரும்புகிறேன். கவனமாக கேட்டுக்கொள். பல நாடு நகரங்களையும் பல இன மக்களையும் சந்திக்கப் போகிறாய். உன் நட்பை நாடி பலர் வருவர். உன் மனமும் கூட தனிமையை போக்க யாராவது துணையாக வரமாட்டார்களா என்று ஏங்கலாம். நீ சந்திப்பவர்களில் நல்லவர்களும் இருப்பர், கெட்டவர்களும் இருப்பர். ஆகவே நட்பாகிக் கொள்ள விரும்பும்போது கவனமாக இரு. செம்பட்டை முடியுடையோரை நம்பாதே. அதைப்போல தலையிலும் முகத்திலும் முடியே இல்லாமல் மழுமழுவென்று மொட்டை தலையர்களை அண்டவிடாதே. கன்னத்தில் முடி இல்லாதவர்களை ஜென்மத்திலும் நம்பாதே என்பது முதுமொழி. கன்னத்திலும் இல்லாமல் தலையிலும் முடி இல்லாதவர்கள் ஏமாற்றுக்காரர்கள், கொலைக்கும் அஞ்சாத கொடியவர்கள். போகும் வழியில் இத்தகைய மனிதர்கள் எதிர்படுவர். அவர்கள் பேச்சை கேட்காதே, அவர்களை நண்பர்களாக ஏற்காதே. இந்த குதிரை உனக்கு ஒரு வரப்பிரசாதம். துன்பம் நேரும் வேளையில் உனக்கு துணையாக இருக்கும். அறிவுரை வழங்கும், ஆறுதல் அளிக்கும். என் இளமை பருவத்தில் இது எனக்கு எவ்வளவோ உதவிகளை செய்திருக்கிறது. மின்னல் வீரன் என்பது இதன் பெயர். ஆனாலும் உன் துணிவையும் தைரியத்தையும் கொண்டே நீ காரியங்களை சாதிக்க வேண்டும். ஆகவே சில காலம் இக்குதிரை தன் சக்திகளை பயன்படுத்தக்கூடாது என்று இதனிடம் கூறுகிறேன். இந்த கரடித்தோல் உடையையும் உன்னுடன் எடுத்துச் செல். ஏதாவது ஒரு சமயம் இது உதவியாக இருக்கும் என்று குதிரையை தட்டி கொடுத்தார். சென்று வா மகனே, மீண்டும் நாம் எப்போது சந்திப்போம் என்பது ஆண்டவனுக்குத்தான் தெரியும். ஆனால் ஆண்டவன் துணை உனக்கு உண்டு. நான் கூறியவற்றை மறக்காதே, அதன்படி நடந்து கொள் என்று குதிரையை தட்டிவிட்டார். மின்னலென பாய்ந்து முன்னேறினான் மின்னல் வீரன். இரவு எங்கும் நிற்காமல் சென்றது குதிரை. களைப்பாக இருந்தால் தன் முதுகிலே படுத்துக் கொள்ளும்படி கூறியது அந்த மாயக்குதிரை. இளங்குமரனும் அவனை அறியாமலேயே அந்த பரந்த முதுகில் சரிந்து பிடரியைப் பற்றியபடி கண்ணயர்ந்து போனான். எத்தனை நேரம் அப்படி தூங்கினான் என்பது அவனுக்கே தெரியாது. கண் விழித்த போது விடிந்து வெகு நேரமாகி இருந்ததைக் கண்டான். கானகத்தின் மையப் பகுதிக்கு வந்திருப்பதையும் அங்கு மரங்களும் காட்டுக் கொடிகளும் அடர்ந்து கிடப்பதையும் கண்டான். பாதை என்று எதுவுமே இல்லை. மரங்களிடையே புகுந்து பாதை உண்டாக்கியபடி போயிற்று அந்த மாயக்குதிரை. அவ்வப்போது நிசப்தத்தை கலைத்து விடுவது போல் வினோதமான பறவைகளின் ஒலி கேட்டது. எங்கோ தூரத்தில் கொட்டும் நீர்வீழ்ச்சியின் ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது. குதிரை போகும் வழியில் முறியும் கிளைகளின் ஒலியும் புதர்களில் பதுங்கியுள்ள காட்டுப் பறவைகள் படபடவென்று சிறகடித்துப் பறக்கும்போது உண்டாகும் ஓசையுமாக அந்த கானகத்தினுள் அதன் அழகை ரசித்தபடி போய்க் கொண்டிருந்தான் இளவரசன். அப்போது திடீரென்று எங்கிருந்தோ ஒரு மனிதன் தோன்றினான். குதிரை கனைத்தபடி இரண்டடி பின்வாங்கியது.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.